அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைக்கு சிலம்ப பயிற்சிக்கும் போட்டியாளர்களுக்கு போட்டிகளை துவங்கி நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பரிசினை வழங்க வருகை தந்து சிறப்பித்திருக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் PK Sekarbabu அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் திருவிக நகரின் பொறுப்பாளர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மண்டல குழு தலைவர் சகோதரி சரிதா அவர்களே, பகுதி கழக அண்ணன் மேகப்பன் அவர்களே, பகுதி கழக செயலாளர் அண்ணன் தமிழ்வேந்தன் அண்ணன் அவர்களே, அண்ணன் சாமிக்கண்ணன் அவர்களே, இப்பகுதியின் வட்டக்கழக செயலாளர் அண்ணன் அபாய் அவர்களே, அண்ணன் பொல்லு அவர்களே, அண்ணன் டீகா அவர்களே, இந்நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கும் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் சரவணன் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் அணிகளின் நிர்வாகிகளே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தமிழகத்தில் விளையாட்டுத்துறை என்றாலே தனித்துவத்தை வாய்ந்திருப்பது காரணம் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்கள். இன்றைக்கு செஸ் ஒலிம்பியாடாக இருக்கட்டும், கார் பந்தயமாக இருக்கட்டும், ஸ்குவாஷாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு விளையாட்டாக இருந்தாலும் அதில் தனித்துவம் வாய்ந்திருக்கிறது. இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது. இன்றைக்கு எவ்வளவோ விளையாட்டு வீரர்கள் தங்களை முன்படுத்தி இந்த துறையில் சிறந்து விளங்குகிறார்கள். இதற்கு முன்னர் திறமை இருந்தாலும் அதற்கான களத்தை உருவாக்க முடியாத சூழல் இருந்த நிலையில் இன்றைக்கு திறமை இருப்பவர்கள் அனைவருமே களத்தில் இறங்கி விளையாடக்கூடிய வாய்ப்பினை நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து கல்வியில் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவுக்கு விளையாட்டிலும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கல்வியிலும் ஒவ்வொரு அரசு பள்ளியிலும் மாநகராட்சி பள்ளியிலும் விளையாட்டுக்கென்று அதிக முக்கியத்துவம் கொடுத்து அரசு பள்ளி மாணவர்களையும் மாநகராட்சி பள்ளி மாணவர்களையும் ஊக்குவித்து வருகிறார் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்கள். இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இப்பேற்பட்ட விளையாட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து இன்று பங்கேற்றிருக்கும் ஒவ்வொரு மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.